இன்னைக்கு அக்டோபர் 15, அதாவது அக்டோபர் 15 2025. ஒரு 3 வருடங்களுக்கு முன்பதாக 2022 அக்டோபர் மாதம் இந்த தீபாவளி பண்டிகைலாம் வருதுல்ல, இந்த டைமில் தான் வந்து என்னுடைய டூ வீலர் இருக்குல்ல, அது லோன் போட்டு எடுத்தேன். அதாவது ஃபஸ்ட்டு எனக்காக போய் நான் கேட்டேன். அப்போ அந்த லோன் அந்த லோன் பண்ணி கொடுக்குறவங்க என்ன சொன்னாங்கன்னா, அப்பாவோட டாக்குமெண்ட்ஸ் இதெல்லாம் அனுப்புங்க அப்படின்னாரு. அப்புறம் அதெல்லாம் அனுப்பிச்சோம். உடனே டக்கு டக்கு டக்குன்னு அப்ரூவல் ஆகிடுச்சு. அப்புறம் வந்து வண்டி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. போய் எடுத்துகிட்டு வந்துட்டோம் இஎம்ஐயில். ஆக்சுவலாக இஎம்ஐ எடுக்கிறதே வந்து அதில் உடன்பாடு இல்லை எனக்கு. இப்போதைக்கு ஒரு சுச்சுவேஷன், சரி நமக்கு கண்டிப்பாக ஒரு பைக் தேவை டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்காக அப்படின்னு ஒரு ஆசையில், ஒரு ஆசை சென்ஸ் அப்போதைக்கு அது தேவை, நீடு இருந்தனால நான் போய் எடுத்துட்டேன். ஆனால் எடுக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ப்ரேயர் பண்ணிட்டு தான் போய் எடுத்தேன். ஸோ எடுக்கிறதுக்கான தகுதி என்னட்ட இருக்கா அப்படின்னு யோசித்து பார்த்தேன். இன்னொன்று, இதை எடுத்து நம்ம ரெகுலராக இந்த மந்த்லி இஎம்ஐயில் கட்ட முடியுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா எவ்ரி மந்த் கட்டுறது ஒரு சில பேர்த்துக்கு ஈஸியாக இருக்கும், ஒரு சில பேர்த்துக்கு வந்து இஎம்ஐயில் எடுத்து கட்டுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். எல்லா மந்த்தும் கட்ட முடியுமா அப்படின்றது ஒரு சந்தேகமாகவே இருக்கும். ஆனால் ப்ரேயர் பண்ணிவிட்டு, ஆண்டவரே இது மாதிரி நான் இஎம்ஐயில் எடுக்க போகிறேன், அப்பாவோட இதில் ப்ராசஸ் ஆகிருக்கு, இதை கட்டி முடிக்கிறதுக்கு நீங்கள் தான் கிருபை செய்யணும் அப்படின்னு நான் உமக்கு சித்தமானா இந்த லோன் அப்ரூவ் ஆகட்டும், இதெல்லாம் அடுத்தடுத்து நடக்கட்டும் அப்படின்னு நான் வந்து ப்ரேயர் பண்ணிவிட்டு போய் அந்த வாகனத்தை எடுத்து அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு மாதமாக லோன் கட்ட ஆரம்பித்தேன். நிறையா திடீர்னு வேலை இல்லாமல் போச்சு. அப்புறம் அந்த டைம்லேயும் ஆண்டவர் எனக்கு உதவி செஞ்சார். எல்லா நேரத்திலும் ஆண்டவர் வந்து கூட இருந்து இன்னையோட அந்த லோன் முடிஞ்சு எல்லா இஎம்ஐயும் கட்டி முடித்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு லைவ் ஸ்பெஷலாக இதை போடணுன்றதுக்காக இந்த டைமில் நான் வந்திருக்கேன். ஸோ ஆண்டவர் கிருபை செய்தார். பைபிளில் ஒரு வசனம் அருமையாக சொல்லியிருக்கோம். உபாகமம் 15:6 உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதினால் நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை. இப்படியாய் வசனம் சொல்லியிருக்கோம். ஸோ நம்ம அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கிறவர்களாக ஆண்டவர் நம்மை மாற்றுவார். நம்ம கடன் வாங்காத இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த வசனத்தை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நான் என்கரேஜ் பண்ணலை, இஎம்ஐ வாங்கி நீங்கள் கட்டி முடிங்க அப்படின்றது தான் சொல்ல வர்றதுக்காக தான் இந்த லைவு. ஸோ இன்னொன்று, கடன் வாங்கிட்டோமே, ஐயோ தெரியாமல் பண்ணிட்டோமே, எப்படி கட்டி முடிக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? கடன் கட்டுறதுக்கு வழி இல்லாமல் சில பேர் வேலையை இழந்து வருமானம் இல்லாமல் தவிச்சிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு வசனம் ஆண்டவர் சொல்லுகிறார். ரோமர் 8:31 வசனம். இதில் எப்படி எழுதியிருக்குதுன்னு பாருங்க. ஆண்டவர் எப்படியா அருமையாக சொல்லியிருக்காருன்னா, தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாக இருப்பவன் யார்? ஸோ ஆண்டவர் நம்ம பட்சத்தில் இருக்கும்போது நமக்கு விரோதமாக இருப்பவன் யார்? கடன்காரனா, இல்லை வட்டி வசூல் பண்ணுறவனா, இல்லை வேற என்ன, யாரா இருந்தா என்ன? ஆண்டவர் நமக்கு பட்சத்தில் இருக்கும்போது கவலைப்படாதீங்க. நீ பாட்டுக்கு சொல்லிடுவப்பா, சும்மா வீடியோ போட்டு நீ பேசிகிட்டு இருக்க, கடன் கட்டி முடிச்சிட்ட அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நானும் ஒரு சூழ்நிலையில் இந்த கடனை எப்படி கட்டி முடிப்பேனோ அப்படின்ற ஒரு திகைப்புடனும் இருந்த நாட்களும் உண்டு. பல மாதங்களாக அப்படி. ஆனால் மாதம் மாதம் கட்டுவதற்கு ஆண்டவர் கிருபை பாராட்டினார். ஸோ நம்ம ஜெபித்து ஒரு காரியத்தில் நாம் இருக்கும் பொழுது ஆண்டவர் அதற்கு உதவி செய்வார் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஆனால் இனிமேல் கடன் வாங்காத இருங்க, அதையே நான் என்கரேஜ் பண்ணுறேன். அதே அப்படியே ரோமரில் நீங்கள் வாசிச்சுட்டு வந்தீங்கன்னா ஆண்டவருடைய அன்பை குறித்து சொல்லியிருக்கோம். கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், வசனம் நம்மை முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களுடைய அவருடைய மகிமை குறித்து எவ்வளவு அருமையா சொல்லப்படுகிறது. அதாவது மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டி ஆனாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். இப்படியாக ரோமர்ல தாசன் கூறுகிறார். ஸோ நமக்கு கஷ்டமோ துன்பமோ ஆண்டவருடைய அன்புல நாம நிலைத்திருக்கும் போது ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். ஸோ கவலைப்படாதீங்க. கடன் இருக்கு, எவ்ரி மந்த் நான் இந்த இஎம்ஐ கட்டிட்டு இருக்கேனே அப்படின்னு நினைச்சு வருத்தப்படாதீங்க. ஆண்டவர் உதவி செய்வார். ஆண்டவர் அதற்கான வாசலை திறப்பார். கை இருக்குல்ல, ஒரு அருமையான ஒரு பாட்டு ஒன்று இருக்கும், ஞாபகம் வருது. கை பாருங்க, இப்படி திருப்புங்க. இல்லை, காசு இல்லை தானே நம்மள்ட்ட இருக்கா? இருந்ததுன்னா ஓகே, உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா இல்லாதவங்க கையை எடுத்து பாருங்க, இல்லை. சொல்லுங்க, இருந்தா இருக்குன்னு சொல்லுங்க, இல்லைன்னா சொல்லுங்க இல்லை. ஸோ இதே மாதிரி தான் பாட்டுலையும் வரும். நம்ம எதிர்க்கிறவன் இந்த பூமியில இல்லை, நம்ம கட்டடத்தை இடிக்கிறவன் பூமியில இல்லை. ஆண்டவர் கட்டினால் அதை உடைப்பவன் இந்த பூமியில இல்லை. ஆண்டவர் திறந்ததை அடைப்பவன் இந்த பூமியில இல்லை. ஸோ இந்த பாட்டு இப்போதைக்கு எனக்கு ஞாபகம் வந்துச்சு, அதனால சொன்னேன். அது எப்படி பாட்டு வரும்னா, இல்லை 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 என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை, இல்லை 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 என்னை அழிப்பவன் பூமியில் இல்லை, நீர் திறந்தால் அழிப்பவன் இல்லை, நீர் கட்டினால் உடைப்பவன் இல்லை, இல்லை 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 என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை, இல்லை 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 என்னை அழிப்பவன் பூமியில் இல்லை. ஸோ இப்படியாக அந்த பாட்டு வரும். இது ஞாபகம் வந்துச்சு. ஸோ தைரியமா இருங்க, ஆண்டவர் உதவி செய்வார். இப்பொழுது நான் ஒரு சிறிய ஜெபத்தை உங்களோடு சேர்ந்து நம்ம ஆண்டவர் நோக்கி பார்ப்போம். ஆண்டவர் எனக்கு உதவி செய்த மாதிரி உங்களுக்கு உதவி செய்வார் என்ற நம்பிக்கையோடு என் கூட இணைந்து ஜெபிங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார்.
அன்பின் ஆண்டவரே, நன்றி தகப்பனே. இந்த நேரத்திலும் இந்த லைவ்ல ஆண்டவரே பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஏசப்பா, இவர்கள் கடன் பாரத்தின் நிமித்தமாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க என்று ஆண்டவரே நினைத்து, ஆண்டவரே உமக்கு அவர்களை ஆண்டவரே நினைப்பூட்டி நான் ஜெபிக்கிறேன். அவர்களுடைய கடன் பாரத்திலிருந்து ஒரு விடுதலை கொடுக்கும்படிக்கு ஜெபிக்கிறேன் சுவாமி. எனக்கு நீ செய்த அற்புதத்தை இவர்களுக்கும் அவர்கள் வாழ்விலும் அவர்கள் அனுபவிக்க அவர்களை ஆண்டவரே அவர்களுக்கும் நீர் கிருபை பாராட்டும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கடன் இல்லாத வாழ்க்கை எவ்வளவு இன்பமா இருக்கும் என்பதை அவர்களும் ருசி பார்க்கட்டும் ராஜா. அப்படி நீர் செய்வதற்காக நன்றி, நன்றி சுவாமி. ஒருவரும் ஆண்டவரே எங்களை எதிர்த்து, ஆண்டவரே எங்களை நிந்தித்து, ஆண்டவரே உம்முடைய அன்பை விட்டு பிரிக்காதபடிக்கு அப்பா நீர் எங்களுக்கு ஆண்டவரே பக்க பலமா இருக்கும் பொழுது ஆண்டவரே நாங்கள் இன்னும் அதிக அதிகமாய் ஆண்டவரே உம்மை நாங்கள் மற்றவருக்கும் சொல்வதற்கு எங்களுக்கு கிருபை தந்தபடியால் நன்றி ராஜா. இரக்கம் பாராட்டினபடியால் நன்றி. இந்த நேரத்திலும் அப்படியே ஆண்டவரே இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் செய்வீர் என்பதை விசுவாசித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஸோ my dear friends, கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். God bless you.